வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னையோட முக்கியமான அடையாளமாக திகழும் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவன் கோயில்களில் இரநூத்தி ஐம்பத்தெட்டாவது சிவன் கோயிலாக இது உள்ளது. இங்கு உள்ள இறைவன் பல பெயர்களால் அறியப்படுகிறார். இங்கு உள்ள இறைவனின் பெயர்கள் மருந்தீஸ்வரர், அவுசீஸ்வரர், பால்வனநாதர் மற்றும் வேதபுரீஸ்வரர் ஆகும். அதேபோல் இறைவியின் பெயர் திரிபுர சுந்தரி, சொக்கநாயகி, சுந்தரநாயகி ஆகும். இந்த கோவிலை சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், வான்மீகி முனிவர், அகத்தியர், பிருங்கி முனிவர், சூரியன், வேதங்கள், தேவர்கள், காமதேனு முதலியோர் இங்கு வழிபட்டு உள்ளனர். வான்மீகி முனிவர் இந்த கோவிலில் பூஜித்ததால் வான்மீகியூர் என பெயர் வந்தது. நோய்களை குணமாக்கும் மூலிகைகளை பற்றி இறைவன் இங்கு உபதேசித்த திருத்தலம் இது. இதனால் இறைவனுக்கு அவசீஸ்வரர் என்றும் பெயர் வந்தது. காமதேனு பசு தினமும் பால் சொரிந்து சிவலிங்கம் வெண்ணிறமாக மாறி காட்சியளித்தது. இதனால் இவருக்கு பால்வனநாதர் என்றும் பெயர் பெற்றார். வடமேற்கு மூலையில் உள்ள வன்னி மரமே இத்தலத்தின் தல விருட்சமாகும். இந்த வன்னி மரத்தடியில்தான் அகத்தியருக்கு இறைவன் திருமண காட்சி கொடுத்ததாக கூறப்படுகிறது. மற்றும் இக்கோயிலில் விஜய கணபதி சன்னதி, சுப்பிரமணிய சுவாமி சன்னதி, திரிபுர சுந்தரிக்கு தனி சன்னதியும் அமைந்துள்ளன. இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.